அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர்த்துக்கு தீராத பிரச்சனையாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனை தான். நம்முடைய வீடியோக்களுக்கு கீழேயுமே நிறைய சகோதரிகள் வந்து எங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை ஒன்று தீர்ந்துச்சுன்னா போதுமா, தெரியாதனமாக வாங்கிட்டோம், இன்னும் எங்களால் கட்டியே முடிக்க மாட்டேங்குது, வாங்கின தொகைக்கு மேலேயே வந்து நாங்கள் வட்டி கட்டிட்டோம், ரொம்பவும் அவமானமாக இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அதாவது அது தீக்கிறதுக்கான பரிகாரம் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக வந்து செய்கிறோம், இன்னும் தினம் தினமே அதை செய்யணுன்னா கூட சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து செய்கிறோம் அப்படின்னு அங்கே மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் அந்த தேய்பிறை பஞ்சமி, தேய்பிறை அஷ்டமி, மைத்திர முகூர்த்தம் இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன். இதுபோல் அந்த முக்கியமான மூன்று திதிகளையும் அந்த மைத்திர முகூர்த்த நேரத்தையும் தவற விட்டவங்க கூட செவ்வாய்க்கிழமை நாளில் ஒரு சில தாந்திரிக பரிகாரங்கள் செய்யும்போது கண்டிப்பாக வந்து நம்முடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீரும் அப்படின்னு ஒரு மாறாத நம்பிக்கையாகவே இருந்து வருது. ஏன்னா செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா நம்முடைய கடன் தொல்லையை தீர்க்கக்கூடிய ஒரு கடவுள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். மேலும் அவருக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய முருகப்பெருமான் பார்த்திங்கன்னா கடன் சுமை குறைப்ப குறைக்கிறது, குழந்தை பாக்கியம் கொடுப்பது, திருமண தடை நீங்குவது, நல்ல வேலை அமைச்சு தருவது, சொந்த வீடு மனை வாங்கும் யோகத்தை அமைச்சு தருவது, இதற்கெல்லாம் பார்த்திங்கன்னா முதன்மையானவர் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்போ செவ்வாய்க்கிழமை நாம் இந்த வழிபாடோ பரிகாரமோ செய்யும்போது நமக்கு ஒரே நேரத்திலேயே கடன் சுமை தீர்வதற்கான வழிகளும் கிடைக்கும், நிறைய வந்து கையில் வந்து பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும், நம்மளுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு ஈஸியாகவே வந்துட்டு முன்னேறி செல்ல முடியும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமையன்று செய்யக்கூடிய துவரம்பருப்பு பரிகாரம், மிளகு பரிகாரம், கல்லுப்பு பரிகாரம் என்பது குறித்து நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கிறேன். இப்போ அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் இன்றைக்கி செய்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இவை தவிர நிறைய லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடும் சுவிட்ச் வேர்டும் கடன் பிரச்சனை தீர்ப்பதற்காகவே வந்து சொல்லியிருக்கேன். அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே இருக்காது. ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது அந்த மாதிரி வீடியோக்கள் எல்லாம் நம்ம சேனலில் இருக்குது, தேடி பாருங்கள். உங்களுக்கு செய்யறதுக்கு அது ஈஸியாக இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அதையும் வந்து தாராளமாக செய்யலாம். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இந்த செவ்வாய் ஹோரை நேரம்னு சொல்லுவோம் இல்லையா, செவ்வாய்க்கிழமை நாளில் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் நீங்கள் யாருக்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பெயரை ஒரு கவரில் எழுதி அந்த அமௌண்ட்டையும் எழுதி அதில் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா எடுத்து வைப்பதன் மூலமாகவும் உங்களுடைய கடன் பிரச்சனைங்கிறது காணாமல் போகும். மேலும் அந்த சமயத்தில் உங்களுக்கு நேரில் போய் பணம் கொடுப்பதற்கான வாய்ப்பு அமையுது, இல்லை ஆன்லைன் மூலமாக டிரான்சாக்ஷன் பண்ண சான்ஸ் கிடைக்குதுங்கும்போது அந்த மாதிரி செஞ்சிங்கனாலுமே நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து தீரும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் பர்ஃபெக்டான ஒரு டைம் வந்து சொல்கிறேன். அது செவ்வாய்க்கிழமையில் மதியம் மணி ஒரு மணி பதினாறு நிமிடங்கள் அப்படிங்கும்போது நீங்கள் நேரில் கொடுக்கறதோ இல்லை கவரில் எடுத்து வைக்கிறதோ செஞ்சீங்கன்னா அது எப்பேற்பட்ட கோடி கோடியான கடன் நீங்கள் வாங்கியிருந்தீங்கனாலும் அதை தீர்ப்பதற்கான வழி வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ரெகுலராக பார்த்தவங்களுக்கு இந்த முறைகள் எல்லாம் தெரியும். இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு பரிகாரம் வந்து சொல்கிறேன். புதுசாக செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலில் மற்ற பரிகாரங்கள் செஞ்சு எங்களுக்கு கொஞ்சம் தாமதமாகுது, இல்லை ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இதை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதை செய்யறதுக்கும் எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் நீங்கள் செய்ய தேவையில்லை. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் மனதார வழிபாடு செஞ்ச பிறகு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இல்லை பீரியட்ஸ் டைமில் இருக்கிறீங்க, இன்றைக்கி நான்வெஜ் செஞ்சிட்டீங்க, சாப்பிட்டுட்டீங்க, பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் எந்த ரூல்ஸும் பார்க்காமையே ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இதை உங்கள் வீட்டிலேருந்து செய்கிறது தான் நல்லது. இப்போ உறவினர் வீட்டில் இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கிறீங்கங்கும்போது அங்கேருந்து செய்வதை காட்டிலும் உங்கள் வீட்டிலேருந்து செஞ்சீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு பலன் கிடைக்கும். எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். செவ்வாய்க்கிழமையாக இருந்துச்சு அப்படின்னாவே போதும். நீங்கள் ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை. செவ்வாய் ஹோரை நேரத்தில் செய்யணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்க, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை தான். பார்த்த உடனேயுமே கூட நான் சொல்கிற பொருள் இருந்துச்சுங்கும்போது நீங்கள் அதை வச்சு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பானது புதுசாக இருக்கிறத பயன்படுத்தணுமா இல்லை சமையல் அறையில் பயன்படுத்துகிறத எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது போல் பரிகாரங்களுக்கு புதுசாக எடுத்துக்கிறது பெஸ்ட்டுன்ட்டு நான் சொல்லுவேன். ஏன்னா அதுதான் நல்ல ரிசல்ட்டும் கொடுக்கும். இல்லை இப்போ பூஜை அறையில் பரிகாரம் செய்வதற்குன்னே தனியாக கல்லுப்பு பாக்கெட் வச்சுருக்கீங்க, அதிலிருந்து தான் இந்த தங்கம் சேருவதற்கான பரிகாரம், கடன் தீர்க்கும் பரிகாரம்லாம் செய்கிறேன், அதை எடுத்துக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக வந்து நீங்கள் அதிலிருந்து வேணால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ அதை எடுத்துகிட்டு ஒரு தட்டில் போட்டுட்டு வந்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றாழை இருக்குது இல்லையா, நல்லா வானத்தை நோக்கி விரிஞ்சு நல்லா அடர்த்தியாக வளரும், சுற்றிலும் வந்து முட்களாக இருக்கும். அந்த கற்றாழை இருக்குது பாருங்கள், அது உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை இப்போ நீங்கள் போகும்போது எங்கேயாவது ஒரு வீட்டில் இருக்குது அப்படிங்கும்போது அதை நீங்கள் கொஞ்சம் கட் பண்ணிட்டு வந்தாலும் சரி, அதை வந்து ஒரு சிறு துண்டை எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு அதனுடைய அந்த தோலை நீக்கிட்டு அந்த உள்ளே இருக்குது இல்லையா அந்த சதைப்பகுதி வலுவலுன்ட்டு இருக்கும் பாருங்கள், அதை வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இப்போ இந்த தேவையான பொருட்களை ரெண்டையும் எடுத்துகிட்டு வந்துட்டு உங்கள் வீட்டு ஹாலில் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ வந்து உட்காந்துக்கோங்க. ரிலாக்ஸாக இருங்க. பக்கத்தில் ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வந்து வச்சுக்கோங்க. குடிக்கிற தண்ணீர் வேணும்ட்டு அவசியம் இல்லை, நீங்கள் பைப்பில் வர தண்ணீர் கூட பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கலாம். மனசை நல்லா ரிலாக்ஸாக வச்சுக்கணும். எத்தனை கவலைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் அதையெல்லாம் நினச்சிட்டே இருக்கக்கூடாது.
அதன் பிறகு இப்போ உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணுங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். அதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஒருத்தங்க எத்தனை பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கியிருந்தாலும் சரி, நாம் இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னாவே போதும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த கற்றாழை சா ஜெல் வந்து எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை வந்து உங்களுடைய வலது கையினால் எடுத்து இடது கையில் வந்து போட்டுக்கோங்க. அதாவது வலது கையில் ஸ்பூன் வச்சுட்டு அந்த ஸ்பூனில் எடுத்து இடது கையில் வந்து வச்சுக்கோங்க. ரைட் ஹேண்டில் எடுத்து லெஃப்ட் ஹேண்டில் போட்டுக்கணும். அதன் பிறகு அந்த கல்லுப்பு தனியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதையும் அப்படி தான் ஒரு ஸ்பூனை வச்சே நீங்கள் வலது கையில் எடுத்து இடது கைக்கு போட்டுக்கணும். போட்டுட்டு இப்போ நல்லா வந்து கையை நீங்கள் அழுத்தி வந்து டைட்டாக பிடிச்சிக்கணும். அதாவது அந்த கல்லுப்பானது உங்கள் கைகளை வந்து குத்தணும். அப்போ தான் வந்து அந்த கடன் சுமை வந்து குறையும். அந்த அளவுக்கு டைட்டாக வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ உங்களுடைய தலையை ஆன்டி கிளாக் வைஸில், அதாவது இப்போ நீங்கள் உங்களுடைய இடப்புறம் இருந்து வலப்புறமாக நீங்கள் மூன்று முறை வந்து தலையை சுற்றணும். கடன் பிரச்சனை தீரணும், கடன் பிரச்சனை தீரணும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லிகிட்டே மூணு தடவை வந்து சுற்றிட்டு இந்த கையில் இருக்கிற அந்த ஜெல்லு அது கூட சேர்ந்து அந்த கல்லுப்பு, இது வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்கன்னு சொன்னோம் இல்லையா, அதில் போட்டு நீங்கள் நல்லா வந்து கரைச்சி விட்டுறணும். இப்படி சுற்றும் போதாகட்டும் தண்ணீரில் கரைக்கும் போதாகட்டும் இந்த கடன் சுமையானது நம்மளை விட்டு நீங்குச்சுங்கிற ஒரு மனநிலையை நீங்கள் கொண்டு வந்துக்கணும். இந்த பரிகாரம் செஞ்ச கையோட நீங்கள் என்ன வேலைகள் செய்கிறீங்களோ அதை தொடர்ந்து செய்யுங்க. தொழில் செஞ்சீங்கனாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, அதிகப்படியான வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினச்ச பணம் சொத்து எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு பண வரவு இருக்கும். பண வரவில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்கும். இது கூடவே நீங்கள் இந்த கடனை அடைக்கும் முயற்சியை முன்பு எப்படி செஞ்சுட்டு இருந்தீங்களோ அதே மாதிரி செய்யும்போது அதிலிருந்து அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி ஈஸியாகவே வந்து உங்களுடைய கடனை அடைச்சிருவீங்க. அதாவது கடனையும் தீர்க்கறதுக்கு உண்டான பணமும் கிடைக்கும், கையில் தங்குவதற்குண்டான பணமும் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம சீக்கிரமாகவே வந்து கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடலாம் இல்லையா? அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை யார் செவ்வாய்க்கிழமை நாளில் செய்கிறாங்களோ அவங்களுடைய கடன் பிரச்சனை எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சீக்கிரமாகவே ஒரு ரூபாய் கூட மிச்சம் இல்லாத அளவிற்கு கண்டிப்பாக வந்து அந்த பிரச்சனை தீரும். உங்களால் முடிஞ்சிச்சு, உங்கள் வீட்டில் கற்றாழை செடி இருக்குது அப்படின்னா நீங்கள் வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமையுமே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. எந்த ரூல்ஸுமே இல்லைன்னு சொல்லியாச்சு. தலையை சுற்றி போடுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷமோ மூணு நிமிஷமோ தான் ஆகும். இதை மட்டும் பண்ணிகிட்டே வாங்க, நிச்சயமாக நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.